ஒரு அடி மேல போனா ரெண்டு அடி இறங்குது. வாழ்க்கையில ஒரு நிமிஷம் சந்தோஷம்னு கேட்டா ஒரு நாள் ஃபுல்லா பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களே, மனதளவில் ரொம்ப நொறுங்கி போயிட்டீங்க. நான் லாஸ்ட் மூணு மாதமா மாத பலன்கள் போடாததுக்கு ஒரே காரணம் என்னன்னா, துலாம் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் ஒரு சந்தோஷமான ஃபீல் நிலை அப்படிங்கிறது மனசுல கிடையவே கிடையாது. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. தை மாதம் மூன்று யோகங்கள் துலாம் ராசிக்கு ஏற்படுகிறது. இந்த மூன்று யோகங்களும் ஒவ்வொரு துலாம் ராசியுடைய வாழ்க்கையிலும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நான் ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன யோகம்னு ஒரே ஒரு யோகத்தை சொல்லிடுறேன். மகாலட்சுமி யோகம். அதாவது உங்களுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதத்தின் தை மாதத்தின் பிற்பாதியில் மீனத்துல போய் உச்சம் அடைகிறார். அப்படி அவர் மீனத்துல உச்சம் அடையும் போது என்ன ஆகும்னா, குரு பகவானின் வீட்டில் சுக்கிர பகவானும் சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவானும் இடம் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் என்ன செய்யும்னா, மகாலட்சுமி யோகத்தை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஏற்படுத்தும். நீங்க கேட்கலாம், என்னுடைய லக்னாதிபதியும் என்னுடைய அஷ்டமஸ்தானாதிபதியுமே சுக்கிரன் தானே, அப்ப சுக்கிரன் பரிவர்த்தனை அடையும் போது ஆறாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை அடையும் போது என்ன சார் லாபத்தை கொடுத்துட போறேன்னா, விபரீத ராஜயோகத்தை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்துவார். இந்த விஷயம் சாதாரண விஷயம் இல்லைங்க. திடீர் பணவரவு, ஒரு கோர்ட்டு கேஸு, வாழ்க்கையை லாஸ்ட் பாயிண்ட் கடைசி புள்ளியில் நிலைநிறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுடைய வாழ்க்கை சடனா மாறுவதற்கு இந்த மாதத்தின் பிற்பாதியில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் மாதமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மாதத்தின் தொடக்கம் சற்று சுமாரா இருக்கும். நிறைய தவறான முடிவுகள் தோணும், வாழ்க்கையை தப்பு பண்ணிட்டோம்னு தோணும். பத்து வருஷமா லவ் பண்ணவங்க கல்யாணம் பண்ணவங்க கூட ஏன் இவரை கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு தோணும். குழந்தை ஏன் பெற்றோம்னு தோணும், ஏன் இந்த ஜாபுக்கு போகணும்னு தோணும், ஏன் இப்படி சாப்பிட்றோம், ஏன் இந்த வீட்டுல இருக்கோம், நம்ம போட்டிருக்க கடிகாரத்தை பாக்குறதுனால தான் இந்த பிரச்சனையா, நம்ம வச்சிருக்க மொபைல்னால தான் இந்த நம் பிரச்சனையா, இந்த நம்பரை மாத்திரலாமா, அந்த ட்ரெஸ் போடக்கூடாதான்னு உங்க மனசுல ஏற்படக்கூடிய சந்தேகத்தின் அளவு அதிகம். ஆனால் இந்த சந்தேகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விட சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த மாதத்தின் பிற்பாதியில் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் மூன்று விஷயங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலாம் அப்படிங்கிறதுடைய நான்காம் வீட்டில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறார்.
உங்களுடைய லாபஸ்தானாதிபதிங்க அது நான்காம் வீட்டு சுகஸ்தானத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைச்சதெல்லாம் பொன்னாகும். உங்களுக்கு மேலதிகாரியால எந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததோ, மேலதிகாரி எந்த அளவுக்கு மன வருத்தத்தை கொடுத்தாரோ அது ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும் சொல்லலாம். ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அப்படிங்கிறது அதிகம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது. காரணம், சூரிய பகவான் துலாமில் நீச்சம் அடைகிறார். இந்த நீச்சம் அடைகிறதுனாலயோ என்னவோ உங்களுடைய மன வருத்தம் அப்படிங்கிறது வேலை பார்க்கும் இடங்களிலும் சரி, சொந்தமா பிஸ்னஸ் பண்றவங்களையும் சரி, பரம்பரை பிஸ்னஸ் பண்றவங்களையும் சரி, ஒரு மன இக்கட்டில் ஆட்டிருக்கும். பணம் அப்படிங்கிறத தாண்டி தொழில் அப்படின்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில் பாக்கியம் மூணுத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் பலம் பெறும்போது கடந்த மூன்று மாதங்களாக நீங்கள் நிலவி வந்த தொழில் சம்பந்தப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமண யோகம் சம்பந்தப்பட்ட குருபலம் சம்பந்தப்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, அதுல சின்ன ரிலாக்ஸேஷன், ஒரு நிம்மதி, ஒரு அசதி, ஒரு பிரீத்திங் டைம் அப்படின்னு சொல்றது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை விட ஒரு ஜாதகத்துல மெயினா ரெண்டு விஷயங்கள் வேணுங்க. சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ரொம்ப முக்கியமான கிரகம். காரணம் என்னன்னா, ஆசைங்க, எதிர்பார்த்தது நடக்கவே இல்லை. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போய் நம்மளை ஏமாத்துது பாருங்க. இன்னைக்கு பணம் வந்துடும், நாளைக்கு பணம் வந்துடும், இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும், நாளைக்கு நம்ம போன் எடுத்துருவாங்க, நாளைக்கு நம்மள்ட்ட பேசிடுவாங்கன்னு நினைச்சு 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 எல்லாமே ஏமாத்தத்தை கொடுத்துட்டு காணல் நீர் அப்படிங்கிறத என்ன, எழுத்தாப்புல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்துல பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரி கடந்த மூன்று முதல் நான்கு மாதங்களாக காணல் நீராக உங்கள் வாழ்க்கை இருந்தது. அந்த வாழ்க்கை மாறப்போகிறது. காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், சுக்கிரன். ஆசைங்க. திருமணம் ஆச்சுன்னா ஒரு ஆசை ஏற்படும்ல, அந்த ஆசை நடக்காம இருந்ததுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலைங்கிறதோட ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டிங்கிறது வேணும் இல்லைங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி இல்லாம போணுச்சு, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி இருக்கக்கூடாதுல்ல, அந்த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணும்ல. சரி, அந்த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் நல்லா இருக்காரா அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்காரு இந்த மாதம். அதே மாதம் இந்த மாதத்தின் முதல் பாதியில் புதன் நல்லா இருக்காரு, ஐந்தாம் வீட்டில் பிரவேசிக்கிறார். புதன் புத்திக்காரகனுங்க. அந்த புதன் நல்லா இருக்கும்போது நீங்க இவ்வளவு நாளா தடம் மாறிய சில விஷயங்கள், தேவையில்லாமல் எடுத்த முடிவுகள் எல்லாமே சரிவர இருக்கும். நீங்க யோசிக்கிற விஷயங்களும் சரி, கொண்டு போற விஷயங்களும் சரி, ரொம்ப அப்படியே கரெக்டா போகும். உங்க மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும்னு சொல்லலாம். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடிய நீங்க இல்ல ரிலாக்ஸா, இல்ல நம்ம கரெக்டா போறோம், இதை இப்படி செய்யணுங்கிற ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும்.
மாதத்தின் பிற்பாதியில் புதன் பெயர்ச்சியாகிறார். புதனும் சுக்கிரனும் சேரும் போது அங்க நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. ஏன்னா புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம், குருவோட பரிவர்த்தனை, அவ்வளவுதாங்க. இந்த பதினஞ்சு நாள்ல இருந்து பதினாறு நாள் நீங்க முக்கியமான நாட்களாக எடுத்துக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் செய்யணும். முதல் விஷயம், உங்களுடைய பினான்சியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு கட்டிடணும். ஏன்னா பினான்சியல் முடிவுகள் எடுக்காம நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ரிஸ்க். இந்த நேரத்துல ஒரு கடன் கொடுக்கணுமா, அதுக்கு என்ன ஸ்டெப்? கடன் வாங்கணுமா, அதுக்கு என்ன ஸ்டெப்? ரொம்ப நாளா ஒருத்தங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களா, பேசிடுங்க. உங்க மனசுல இருக்க வேண்டிய எல்லாத்தையும் கொட்டணும்னு நினைக்கிறீங்களா, கொட்டிருங்க. ஆசை அறுபது நாள், மோக்கம் முப்பது நாள்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த பதினைந்து நாளை பயனுள்ளதாக நினைத்தால் உங்கள் வாழ்க்கை பலமாகமாக இருக்கும். ஒரு திருமணம் பண்ணணும்னு நினைச்சா கூட திருமணம் பண்ணிடுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு நாள். உங்களுடைய கருத்து வேறுபாடுகள், உங்க மேனேஜரா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், பஸ் கண்டக்டரா இருக்கட்டும், இல்ல வீடு கட்டுற இன்ஜினியரா இருக்கட்டும், இல்ல வீட்டுல உள்ள எந்த நபரா இருந்தாலும் சரி, தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடம் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வருத்தங்கள், மன வருத்தங்கள் இருக்கும்ல, அது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும்னு சொல்லுவோம் தெரியுமா? அது எல்லாமே இப்ப சரியாகும்னு சொல்லலாம். நம்மளுடைய தேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கலாங்க, ஆனா எதிர்பார்ப்பு கம்மியா தானே இருக்கு. அந்த எதிர்பார்ப்பில் சில பூர்த்தியானாலும் நம்மளுக்கு சந்தோஷம் தானே, அது கண்டிப்பா பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்டா ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய வெளிநாடு, அதாவது வேலை, படிப்பு, இது மூணு ரொம்ப முக்கியம்தான். இந்த மூணுத்துலயும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த மாதம் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல போய் செவ்வாய் நீச்சமாயிட்டாருங்க. அப்படி ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாய் நீச்சமாகும் போது உங்க குடும்பஸ்தானாதிபதி, உங்க கலத்திர ஸ்தானாதிபதி திருமண வாழ்க்கையை அஸ்தமனமாயிருக்கும். இந்த அஸ்தமனமாகிறது, அதாவது ஒரு மேரேஜ் முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணி திருமண நே தேதி குறிக்கிற நிறைய துலாம் ராசினியர்களுக்கு திடீர்னு என்ன ஆகும்னா திருமணமே நின்றும். ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அது உடஞ்சிரும், லவ் பிரேக்கப் ஆயிடும். ஏன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களே பிரிந்து விடுவார்கள். இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கும். வீட்டுல நிம்மதி குறைஞ்சிருக்கும். ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கையில் புயல் அடித்திருக்கும். அப்பேற்பட்ட இந்த செவ்வாய் சகோதர விஷயத்திலும் சிறு மனக்கசப்பையும் பண விஷயத்திலும் சற்று ஏற்றத்தாழ்வுகளையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த செவ்வாய் இந்த மாதத்தின் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து ஆகிறார்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு அதிசாரமாகிறார். அப்படி அதிசாரமாகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்துல போய் செவ்வாய் உட்காரும் போது பயப்பட வேண்டாங்க, சற்று ரிலாக்ஷன் கிடைக்கும். நூறு பர்சன்ட் பிரச்சனை இருக்கிற இடத்துல ஐம்பது பர்சன்ட் பிரச்சனை மாறும். எதையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். லாஸ்டா இதுதான் உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பெஸ்டான விஷயம். குரு வக்ரக நிவர்த்தி அடைகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில். இவ்வளவு நாளா அவசர அவசரமா ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு புது பிரச்சனை, நீங்க எதிர்பார்க்காத சடனான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள், தேவையில்லாத சண்டைகள், நிம்மதியா தூங்க முடியாத கனவுகள், ஏந்திரிச்சா இப்படி போகுமோ அப்படி போகுமோங்கிற ஒரு பயம் எல்லாமே சரியாகும். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதம். மூன்று விதமான யோகங்களுடன் சுக்கிர அருளும் கிடைப்பதனால் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம்ங்கிறத விட தித்திக்கும் மாதம், வசந்த காலம் பிறந்து விட்டது ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் சொல்லலாம். இந்த மாதத்தை பயனுள்ளதாக உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதை விட பெஸ்டான ஒரு வீடியோவோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.